அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல்-ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபின் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நன்கு கற்றுக்கொள்வதற்கும் பயிற்சிகளுடன் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கிதாபாக இது அமைகிறது. இதை அலைவதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை நன்கு பிறங்கு அரகி அரபி மொழியை நன்கு விளங்கி அதன் மூலம் குர்ஆன், ஹதீஸ் அதை போன்ற சட்டங்களை மார்க்க கல்வியை அறிந்து இந்த இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வெற்றி தருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் முதலாவது பாடமான அல் இலாஃபத்துல் மானவியா வல் லஃப்லியா, இலாஃபத்தை மானவியா, இலாஃபத்தை லஃப்லியா என்ற இரண்டு பாடத்தை நாம் முதல் பாடம் கடந்த பாடத்தில் இதோடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். உதாரணங்களுடன் ஒவ்வொன்றுடைய விளக்கங்களையும் நாம் தெளிவாக கூறினோம். சுருங்க கூறப்போனால் இலாஃபத்தை மானவியா என்றால் அந்த முலாஃப் முலாஃபிலிஹியுடன் சேரும் பொழுது ஒரு மாரிஃபாவையோ அல்லது தக்சீஸையோ தக்சீஸையோ ஏற்படுத்தினால் அது இலாஃபத்தை மானவியா. ஒரு முலாஃப் முலாஃபிலிஹின் பக்கம் சேரும் பொழுது மாரிஃபாவும் ஆக்கவில்லை, அதே போல் தக்சீஸும் செய்யவில்லை. ஆஹ் இது இரண்டுமே செய்யவில்லை என்றால் அது என்னது? இலாஃபத்தில் லஃப்லியா என்பதை பற்றி நாம் தெளிவாக உதாரணத்துடன் நாம் விளக்கினோம். அதே போல் முலாஃபில் என்ன வராது, அலிஃப்லாம் வராது என்பதை நாம் அறிந்துள்ளோம் முன்னாடியே. ஆனால் இலாஃபத்தை மானியா அந்த மானவியாவில் வரக்கூடிய அந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் கண்டிப்பாக வராது. ஆனா இலாஃபத்தை லஃப்லியா இருக்கிறது அல்லவா, அந்த இலாஃபத்தை லஃப்லியாவிற்கு என்ன வரும்? அலிஃப்லாம் முலாஃபில் வரும் என்பதையும் கடந்த பாடத்தில் நாம் சொன்னோம். எப்பொழுது சில நிபந்தனைகளுடன் தான் முலாஃபில் அலிஃப்லாம் நுழையும். அது எந்தெந்த நிலைமை? முலாஃப் தஸ்னியாவாக இரட்டிப்பா அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருந்தால், அதே போல ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அதே போல முலாஃபிலேஹி அலிஃப்லாம் இருந்தால், முலாஃபிலேஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரும். அதே போல் முலாஃபிலேஹி வேறொரு அலிஃப்லாம் கொண்ட வார்த்தையின் பக்கம் இலாஃபத்தாயிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரும் என்பதையெல்லாம் நாம் தெளிவாக என்ன செய்தோம். இந்த நான்கு நிலைமையில் தஸ்னியா, ஜம்மு முதக்கர் சாலிம், முலாஃபிலேஹி அலிஃப்லாமாக இருப்பது, இல்லாட்டி முலாஃபிலேஹி வேறொரு அலிஃப்லாமின் பக்கம் இலாஃபத்தில் இருப்பது, இந்த நான்கு நிலைமையில் தவிர வேறு எதிலும் என்ன செய்யாது, அலிஃப்லாம் வராது. அதுவும் இலாஃபத்தி லஃப்லியாவில் தான் இந்த நான்கு நிலைமை, இலாஃபத்தி மானவியா கண்டிப்பாக வராது என்பதையெல்லாம் தெளிவாக பார்த்தோம்.
இதுவரை பாதி ஆய்வை கடந்த பாடத்தில் நாம் பார்த்து விட்டோம். இந்த பாடத்தில் வாருங்கள் தொடர்ந்து அந்த ஆய்வை பார்ப்போம். கடந்த பாடத்தை பார்த்துவிட்டு நாம் இந்த பாடத்தை பார்க்கும் பொழுது மிகவும் இலகுவாக புரியும். இன்னும் இது தொடர்ந்து மூன்றாவது பாடத்தை நாம் போட்டுள்ளோம். கடந்த இரண்டு பாடத்தை பார்த்துவிட்டு இந்த பாடத்திற்குள் வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் பாடம் மிகவும் இலகுவாக விளங்கும். வாருங்கள், இப்பொழுது மீதமுள்ள ஆய்வை தொடர்ந்து பார்ப்போம். வலோ அன்னக்க நிச்சயமாக நீ வாசந்த பைன அம்சிலத்தில் இலாஃபத்தில் லஃப்லியா வ அம்சிலத்தில் இலாஃபத்தில் மஅனவியா, இன்னும் இலாஃபத்தில் லஃப்லியா வார்த்தை சார்ந்த இணைப்பின் உதாரணங்களுக்கு மத்தியிலும் வ அம்சிலத்தில் இலாஃபத்தில் மஅனவியா அந்த அர்த்தம் சார்ந்த இலாஃபத் அந்த இணைப்பு உதாரணங்களுக்கு மத்தியிலும் நீ அளவிட்டா என்றால், நிச்சயமாக நீ அளவிட்டா என்றால், ரெண்டத்தையும் தராசுல வச்சு அளவு பார்த்தனா லவஜத்த, சும்மா ரெண்டத்தையும் சேர்த்து நம்ம பார்த்தோமே ஆனால் லவஜத்த நீ பெற்றுக்கொள்வாய் ஃபர்கன் வாதிஹன் தெளிவான ஒரு வேறுபாடை பெற்றுக்கொள்வாய். ஃபஃபி குல்லி மிசாலி மின் அம்சிலத்தில் இலாஃபத்தில் லஃப்லியா வார்த்தை சார்ந்த அந்த இலாஃபத் இணைப்பின் உதாரணங்களிலே ஒவ்வொரு உதாரணத்திலேயும் தரா நீ காண்பாய் அல் முலாஃப வஸ்ஃபன் முலாஃபை காண்பாய் ஒரு வஸ்ஃபாக, ஒரு தன்மை, ஒரு சிஃபத்தாக, ஒரு தன்மையை குறிக்கக்கூடியதாக நீ பெற்றுக்கொள்வாய். ஃபதரல் முலாஃப இலைஹி மஅமூலன் ஃபில் மஅனா லில் முலாஃபி. அப்ப அதே போல முலாஃப் இலைஹி நீ காண்பாய் மஅமூலன் ஃபில் மஅனா அர்த்தத்திலே அமல் செய்யப்பட்டதாக, லில் முலாஃபி முலாஃபுக்கு அர்த்தத்திலே அமல் செய்யப்பட்டதாக முலாஃப் இலைஹியை நீ காண்பாய். அப்ப மேல பாருங்க, இப்ப மேல என்ன சொல்றாங்க? ரெண்டாவது உதாரணத்தை சொல்றாங்க. இந்த சானிஉ மஹ்மூது சரீஉலாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு வஸ்ஃபு சிஃபத்து, ஒரு மௌசூஃபுக்கு நம்ம தன்மை, இதெல்லாம் ஒரு தன்மையை குறிக்கக்கூடியது. நம்ம என்ன செய்யலாம், இதெல்லாம் ஒரு விஷயத்திற்கு ஒரு மௌசூஃபுக்கு சிஃபத்தாக இதுவெல்லாம் என்ன செய்ய முடியும், நம்மளால் சொல்ல முடியும். ஓகேவா? அதனால்தான் இதுல உள்ள சானி இஸ்மு ஃபாயில், மஹ்மூத் என்ற இஸ்மு மஃபூல், இதுவெல்லாம் சரீஉ என்பதெல்லாம் என்னது, ஒரு வார்த்தைக்கு மௌசூஃபுக்கு சிஃபத்தாக சொல்ல முடியும். அப்ப இதுவெல்லாம் தெளிவான விஷயம் தெரியுதா? இதெல்லாம் சிஃபத்து கிடையாது. உணுக்குன்றது கழுத்து, அவ்வளவுதான். இதெல்லாம் வஸ்ஃபு கிடையாது. இது தோகைன்னு அர்த்தம். ஒளி, இப்ப அழுகை, ஆஹ் அதே போல ஆசார அடையாளங்கள், ராயிஹத்து காற்று. அப்ப இதெல்லாம் ஒருத்தவங்களுக்கு சிஃபத்தாக ஒரு ஒருத்தவங்களுக்குரிய ஒரு தன்மையாக சொல்ல முடியாது. ஆனா இதுவெல்லாம் ஒரு தன்மை, ஒரு சிஃபத்தாக சொல்ல முடிய ஒரு வார்த்தை. அப்ப ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, தெளிவான வித்தியாசம். இதுல முலாஃப் எல்லாம் சிஃபத்தா வரல. ஆனா இங்கே உள்ள அஹ் இலாஃபத்தை லஃப்லியால எல்லாமே என்ன வந்திருக்கு, ஒரு வஸ்ஃப குறிக்கக்கூடியதா வந்திருக்குது. சரியா? அந்த அந்த ஒண்ணு சொன்னாங்களா? அடுத்து என்ன சொன்னாங்க ரெண்டாவது, ஆஹ் முதலாவதுக்கு மாமூலாக இருக்கும். இப்ப சாணி அர்த்தத்திலே மாமூலா இருக்கும். இப்ப சாணி என்பது நமக்கு தெரியும், இதுவும் ஃபேல் என்ன அமல் செய்யுமோ அதே அமல் இஸ்மு ஃபாயிலும் செய்யல, ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும், மஃபூலுக்கு நசபு செய்யும். ஓகேவா? அப்படிதானே படிச்சிருக்கோம். அப்ப அர்த்தத்தின்படி பார்த்தா சாணி என்பது என்னது? நல்லதை செய்யக்கூடியவன். இப்ப சாணி என்பது இதுக்கு மாமூல் அர்த்தத்துல அமல் செஞ்சிருக்கு. சாணி என்பது ஆஹ் ஃபேலு, இது மஅரூஃப் என்பது மஃபூல் பிஹி, நல்லதை செய்யக்கூடியவன். சரியா? இப்ப மஹ்மூதுல் ஹிசானா குணங்கள், ஆஹ் என்னது? மஹ்மூத் புகழப்பட்டவன், குணங்கள் புகழப்பட்டவன். இப்ப குணங்களால் புகழப்பட்டவன். அப்ப இது மஹ்மூத் என்பது இஸ்மு மஃபூல் தானே. இப்ப இஸ்மு மஃபூல் ஒரு மஜ்ஹூலுடைய ஃபேலுடைய அமல் செய்யும். இப்ப நாயிப் ஃபாயில், இப்ப பின்னாடி வருவது நாயிப் ஃபாயில். சரியா? இப்ப சரி, அப்ப இது விரையக்கூடிய கலபு, கோபம் விரைந்து வரக்கூடியவன். சரியா? அப்ப சரியா என்பது இது என்ன செஞ்சிருக்கு? இந்த கலபுக்கு மாமூலாக இருக்கிறது. இப்ப என்னதான் இருந்தாலும் முன்னாடி உள்ளதுக்கு மஃபூல் பிஹியாகவோ ஃபாயிலாகவோ அதே போல நாயிப் ஃபாயிலாகவோ ஏதோ ஒன்று அமல் செய்யும். அப்ப வெறும் வார்த்தை உனக்கு கழுத்துன்றது என்ன செய்யாது, வெறும் இஸ்மு அமல் செய்யாது. ஆனா இந்த இஸ்மு ஃபாயிலும் இஸ்மு மஃபூலும் ஃபேலுடைய அமல் அப்படியே செய்யும். ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும், மஃபூலுக்கு நசபு செய்யும். இது ம இஸ்மு மஃபூலா இருந்தா என்ன செய்யும்? நாய் ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும். உள்ளுக்குள் கருத்தா கருத்தால் அர்த்தம் என்னது? ரஃபா செய்யும். வெளியே நம்ம இலாஃபத் செஞ்சிருவோம், இது முலாஃப் முலாஃபிலேஹி இதுக்கு ஜர்ரு செஞ்சிருவோம். ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? இந்த மாதிரி ஒரு தொடர்பு, மஃபூல் பிஹியான ஒரு தொடர்போ இல்லாட்டி நாய் ஃபாயிலான ஒரு தொடர்போ இருக்கிறது. அதுதான் சொல்றாங்க லஃப்லியா எப்பவுமே அப்படிதான் வரும். இது நம்ம இதை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். முதலாவது வஸ்ஃபா இருக்கும், பின்னாடி வர்றது அதுக்கு மாமூலா, அதாவது ஆமில் மாமூல். சரியா? அப்ப ஆமில் எது ஆமில்? இஸ்மு ஃபாயில் என்பதும் இஸ்மு மஃபூல் என்பதும் ஆமில். அப்ப அதுக்கு பின்னாடி வரக்கூடியது மாமூல் தானே. அப்ப மஃபூல் பிஹியாக இருக்கலாம், இல்லாட்டி முன்னாடி உள்ளதுக்கு நாய் ஃபாயிலாக இருக்கலாம், ஏதோ ஒரு மாமூலாக இருக்கலாம். சரியா? அப்ப பாருங்க, இது வரைக்கும் பார்த்துட்டோமா? இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க? ஆஹ் அப்ப அடுத்து வதரல் முலாஃபிலிஹி, முலாஃபிலிஹி நீ பார்ப்பாய், மஅமூலன் ஃபில் மானா, அர்த்தத்திலே மாமூலாக, லில் முலாஃபி, முலாஃபுக்கு அர்த்தத்திலே மாமூலாக. இப்ப முலாஃப் ஆமில், அந்த முலாஃபுக்கு அர்த்தத்திலே மாமூலாக முலாஃபிலிஹியை காண்பாய். இப்ப முலாஃபுனா சானியன்னு வச்சுக்கோங்க, அது இஸ்மு ஃபாயில். இஸ்மு ஃபாயில் ஒரு ஆமில், அது என்ன செய்யும்? அமல் செய்யும், பின்னாடி வருவதற்கு அமல் செய்யும். அதே போல மஹ்மூத் என்பது இஸ்மு மஃபூல், அதுவும் ஒரு ஆமில். நம்ம படிச்சிருக்கோம், அவாமில்கள்லாம் என்ன செஞ்சிருக்கோம், இதுவெல்லாம் அமல் செய்யும் என்பதை படிச்சிருக்கோம். அப்ப அர்த்தத்திலே மாமூலாக பின்னாடி வர்றது என்ன இருக்குது இருக்கிறது, அமல் செய்யப்பட்டதாக. இப்போ முலாஃப் ஆமிலாகவும் பின்னாடி வரக்கூடியது மாமூலாகவும் அர்த்தத்திலே மாமூலாக. சரியா? வெளிப்படையான முலாஃப் முலாஃபிலிஹி அந்த ஆமில் மாமூல் பேசல, உள்ளுக்குள்ள அர்த்தத்துல ஆஹ் அமல் செய்யப்பட்டதாக முலாஃபிலிஹியை காண்பாய்.
அம்மாஃபி அம்சலத்தில் இலாஃபத்தில் மாணவியா, மாணவியா அதாவது அர்த்தத்தை சார்ந்த அந்த இணைப்பின் உதாரணங்களிலே ஃபலைசல் அம்ரு கதாலிக்க, விஷயம் அவ்வாறு இல்லை. அதாவது இங்கே மாதிரி என்னது வஸ்வாகவோ அல்லது உள்ளுக்குள் ஆஹ் மாமூலாகவோ இதை அதை போன்று இந்த இலாஃபத்தை மானியாவின் உதாரணங்களிலே இல்லை. வலைசல் அம்ரு கதாலிக்க, விஷயம் அதை போன்று இல்லை. இப்ப விஷயம் அதை போன்று இல்லைல்ல, எதுவுமே வஸ்ஃபு இல்லைன்னு மேலேயே சொன்னோம்ல. நூறோ உணுக்கோ ரீஷோ இதுவெல்லாம் என்ன கிடையாது, வஸ்ஃபு கிடையாது, சிஃபத்து கிடையாது. ஒரு மனிதனுக்கு என்ன இதுவெல்லாம் ஒரு தன்மையாக ஒரு விஷயத்தை ஒரு செயலை சொல்லி அது இவனுக்கு தன்மை அழகு இதை போன்று ஒரு தன்மையாக சிஃபத்தாக இல்லை. இதுவெல்லாம் வெறும் இஸ்மு தான். சரியா? அதே போல இது அர்த்தத்துல எந்த ஒரு ஆஹ் மாமூலாகவோ ஆமிலாகவோ நூறு என்பது மட்டும் என்னவாகாது, இது வெளிப்படையான முலாஃப் முலாஃப் இலைஹி என்ற ஆமில் செய்கிறது. உள்ளுக்குள்ள இங்க சொன்ன மாதிரி இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூல் அமல் செய்யணும்ல, அந்த மாதிரி இது என்ன செய்யாது, எந்த ஒரு அமலும் செய்யாது. சரி, விஷயம் அவ்வாறு இல்லை, அதை போன்று இல்லை. சரியா? அப்ப அடுத்து கடைசியா என்ன சொல்றாங்க பாருங்க, இருஜ இல்ல லம்சிலதி ஜமீஇஹா, எல்லா உதாரணங்களின் பக்கமும் திரும்பு. மர்ரத்தன் சானியா, இரண்டாவது முறை திரும்பு. அம்மல் அல் அம்மலில் முலாஃப வஹத, முலாஃபை மட்டும் சிந்தி. அப்ப எல்லா உதாரணங்களும் பக்கம் திரும்பி பாரு, மறுபடியும் ரெண்டாவது முறை திரும்பி பாரு, இந்த முலாஃபை மட்டும் சிந்தி. தஜிதுஹு, அந்த முலாஃபை நீ அப்படி சிந்தித்தால் அந்த மு தஜிதுஹு அந்த முலாஃபை பெற்றுக்கொள்வாய். முஜர்ரதன் மின் அலிஃப்லாம், அலிஃப்லாமில் இருந்து தனிப்பிக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். ஃபி ஜமீஇ அம்சிலத்தில் இலாஃபத்தில் மானவியா, ஆஹ் இலாஃபத்தி மானவியான உதாரணங்களின் அனைத்திலேயும், அதாவது அர்த்தத்தை சார்ந்த அந்த இணைப்பின் உதாரணங்களின் அனைத்திலேயும் இந்த இலாஃபத்தை மாணவியா அரபியில் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அதே போல இலாஃபத்தை லஃப்லியாவும் என்ன செய்து கொள்ளுங்கள், அரபியிலே என்ன செய்து கொள்ளுங்கள், ம மனனம் செய்து கொள்ளுங்கள். இது இந்த இலக்கண பகுதியில் இதுவும் அரபியிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. சரியா? இப்ப இலாஃபத்திய மாணவியான உதாரணங்களின் அனைத்திலேயும் அலிஃபை விட்டும் தவிர்த்து கொள்ளப்பட்டதாக அந்த முலாஃபை பெற்றுக்கொள்வாய். அப்ப அம்மா ஃபி அம்சலத்தில் இலாஃபத்தில் லஃப்லியா, இன்னும் என்னது இலாஃபத்தி லஃப்லியாவின் உதாரணங்களிலே ஃபைன்னக நிச்சயமாக நீ தஜிதுஹு தஜிதுஹு அதை நீ பெற்றுக்கொள்வாய். எதை? அந்த முலாஃபை பெற்றுக்கொள்வாய். மர்ரத்தன் ஒரு முறை, முஜர்ரதன் மின் அலிஃப்லாம் ஒரு முறை அலிஃப்லாமிலிருந்து தனிப்பிக்கப்பட்டதாகவும், கமாஃபி அம்சலத்தி தாயிஃபத்தி சாலியசா மூன்றாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல் அலிஃப்லாமை விட்டும் ஒரு முறை தவிர்ந்து கொள்ளப்பட்டதாக அந்த முலாஃபை நீ பெற்றுக்கொள்வாய். மர்ரத்தன் இன்னும் மற்றொரு முறை மக்ரூரன் மக்ரூனன் பிஹா கமாஃபி அம்சிலத்தி தாயிஃபத்தி ராபிஆ நான்காவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல அந்த அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஒரு முறை பெற்றுக்கொள்வாய். அப்ப மூன்றாவது பகுதியில இருக்கிறது போல அலிஃப்லாம் இல்லாம ஒரு வாட்டியும், நான்காவது பகுதியில இருக்கிற மாதிரி அலிஃப்லாம் உடன் சேர்ந்து இருக்கிற மாதிரியும் பெற்றுக்கொள்வாய். பாருங்க, இப்ப இதுல எதுலயும் என்ன வரல, முலாஃப்ல அலிஃப்லாம் வரல. இதுலயும் எதுலயும் என்ன வரல, முலாஃப்ல அலிஃப்லாம் வரல. அப்ப இது ஃபுல்லா இலாஃபத்தே மானவியாக்கு உதாரணம். இதுல எதுலயும் என்ன வரல, ஆஹ் அலிஃப்லாம் வரல. இதுல மூணாவது பகுதியில முலாஃபுல அலிஃப்லாம் வரல. இது ஃபுல்லா இலாஃபத்தே லஃப்லியாவுக்கு உதாரணம். இதுல ஒரு பகுதி மூணாவது பகுதியில அலிஃப்லாம் வரல. ஆனா இந்த பகுதியில என்ன வந்திருக்கு, அலிஃப்லாமுடன் முலாஃப் வந்திருக்குதா பாருங்க. அதுதான் அங்க சொல்றாங்க. அப்ப பாருங்க அடுத்து என்ன சொல்றாங்க, காரணம் வைதா ததப்பர்தஹு, நீ அதை சிந்தித்தாயானால் ஃபி ஹாதிஹில் அம்சில ஃபி ஹாதிஹி தாயிஃபதி, இந்த பகுதியை, இந்த நான்காவது பகுதின்னு அர்த்தம். இந்த நான்காவது பகுதியிலே அந்த முலாஃபை நீ சிந்தித்தாயானால் ஹைசு ஜா மக்ரூனன் பி அலிஃப்லாம் ஜா ஜவாசன், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகுமான முறையில், அலிஃப்லாமை கொண்டு ஆகுமான முறையில் இணைக்கப்பட்டதாக அந்த முலாஃப் வந்ததை கவனிப்பதிலிருந்து இந்த பகுதியிலே நீ அந்த முலாஃபை சிந்தித்தாயானால் வஜத்துஹு, அந்த முலாஃபை நீ பெற்றுக்கொள்வாய். ஃபி மிசாலில் அவ்வலி, முதலாவது உதாரணத்திலே அந்த முலாஃபை பெற்றுக்கொள்வாய். முசன்னன், இரட்டிப்பாக்கப்பட்டதாக, இரண்டு இருவர் என்ற அந்த இருமையுடைய அர்த்தத்தை குறிக்கக்கூடியதாக பெற்றுக்கொள்வாய். ஒஃபிசானி, இரண்டாவதிலே ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஆண்பால் பன்மை சாலிமானதாக நீ பெற்றுக்கொள்வாய். இதோடைய அர்த்தம் முன்னாடியே சொன்னோம்ல, இப்ப ஜம்முதக்கர் சாலிமாக பெற்றுக்கொள்வாய். ஒஃபி சாலிசி, மூன்றாவதிலே முலாஃபன், மூன்றாவது இப்ப முதல் உதாரணத்துல அப்ப இதை கவனித்து நாம் யோசித்தோமானால், எதை கவனித்து, ஹைசு ஜ மக்ரூனன் பில் அலிஃப்லாமி ஜவாசன், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக முலாஃப் ஆகுமான முறையில் வந்ததை கவனித்து அந்த முலாஃபை நம்ம சிந்திச்சோம்னா எப்படி ஆகுமான முறையில வந்துச்சுன்னு நம்ம சிந்திச்சோம்னா அந்த முலாஃபு வந்ததுக்கு காரணம் இதுவாதான் இருக்கும். என்ன, முதல் உதாரணத்துல அந்த முலாஃபு முசன்னாவா வந்ததுதான் காரணமா இருக்கும். ரெண்டாவது உதாரணத்துல அந்த முலாஃபு ஜம்மு முதக்கர் சாலிமா வந்ததுதான் அது ஆகுமானதாக ஆக்கியதுன்னு காரணமா இருக்கும். ஒஃபி சாலிஸ், மூன்றாவதுல முலாஃபன் லிமா ஃபீஹி அலிஃப்லாம், எதிலே அலிஃப்லாம் இருக்குமோ அந்த ஒன்றுக்கு பக்கம், அந்த ஒன்றுக்கு முலாஃபாக அந்த முலாஃப் ஆகுவதுதான், ஆஹ் முலாஃப் ஆகியிருப்பதை நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப வஜத்துஹுல தான் எல்லாத்தையும் போய் சேர்க்கணும். வஜத்துஹு அந்த முலாஃபை பெற்றுக்கொள்வாய். ஃபி சாலிசி, மூன்றாவது உதாரணத்திலே முலாஃபன் இலிமா ஃபீஹி அலிஃப்லாம், அலிஃப்லாம் எதிலே இருக்குமோ அந்த ஒன்றின் பக்கம் இணைக்கப்பட்டதாக அந்த முலாஃபை பெற்றுக்கொள்வாய். அப்ப நம்ம சொன்னோம்ல ஃபர்ஸ்ட் காரணம் முதலாவது உதாரணத்துல தஸ்னியா, ரெண்டாவது உதாரணத்துல ஜம்மு முதக்கர் சாலிம், மூணாவது உதாரணத்துல எது எதுல அலிஃப்லாம் இருக்கோ அதன் பக்கம் இணைக்கப்பட்டதாக அந்த முலாஃப் இருக்கு. வஃபிர் ராபிஇ, இன்னும் நான்காவதுல வந்த முலாஃபை பெற்றுக்கொள்வாய். வஜத்துகுல போய் சேர்க்கணும். முலாஃபன் இலா முலாஃபின் லிமா ஃபீஹி லிமா ஃபீஹி அலிஃப்லாம், அலிஃப்லாம் எதிலே இருக்குமோ அந்த ஒன்றுக்கு இணைக்கப்பட்டதின் பக்கம் இணைக்கப்பட்டதாக நான்காவது உதாரணத்திலே முலாஃபை பெற்றுக்கொள்வாய். நாலு விஷயத்தையும் பார்ப்போமா? இப்ப பாருங்க, ஆஹ் இதுல காரணம் பாருங்க, முலாஃபு தஸ்னியாவாக இருந்ததுதான் காரணம். அல் ஹாஃபிதானி அப்படின்னு என்னது? தஸ்னியா, இரண்டு மன்னனம் செய்யக்கூடியவர்கள், அதுதான் இங்க காரணம். இங்க நூன் போக்குனது காரணம் இலாஃபத்தின் காரணமாக. இங்கேயே அலிஃப்லாம் நுழைஞ்சிச்சு காரணம் பாத்தீங்கன்னா இது ஜம்மு முதக்கர் சாலிம், அல் முத்தகை நூனன்னு இருக்கும். அப்ப ஜம்மு முதக்கர் சாலிம் தானே, இந்த நூன் தான் போக்கியாச்சு இலாஃபத்தின் காரணமாக. அப்ப இங்கேயே அலிஃப்லாம் நுழைஞ்சிச்சுன்னு காரணம் பாத்தீங்கன்னா ஜம்மு முதக்கர் சாலிம், இது தஸ்னியா, அதனாலதான் நுழைஞ்சிச்சு. இப்ப மூணாவது பாருங்க, அலிஃப்லாம் இருப்பதின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கும். அப்ப இது அலிஃப்லாம் இருக்கா? அலிஃப்லாம் இருப்பதின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு, இது ஒரு காரணம். நான்காவது காரணம் பாருங்க, எதுல அலிஃப்லாம் இருக்கோ அந்த அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் இது இணைக்கப்பட்டிருக்கு. அதாவது இதுல அலிஃப்லாம் இல்ல, ஆனா இது ஒரு இன்னொரு அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் நாலாவது காரணம். இப்ப சுருக்கமா இந்த நாலு காரணம் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்? முதாஃப்ல அலிஃப்லாம் கொண்டு வரலாம். முதல்ல தஸ்னியாவா இருந்தால், ஜம்முதக்க சாலிமாக இருந்தால், முதாஃபிலேஹில் அலிஃப்லாம் இருந்தால், இல்லாட்டி எதில் அலிஃப்லாம் இருக்கோ அதன் பக்கம் இணைக்கப்பட்டதாக முலாஃபிலேஹி இருந்தால் என்ன செய்யலாம்? முலாஃபில் நாம் அலிஃப்லாம் கொண்டு வருவது ஜாயிஸ். சரியா? அதுதான் அங்க சொல்றாங்க. வஹாதிஹில் மவாதி அர்பஅத்து, இந்த நான்கு இடங்களும் ஆகிறது. ஹியல்லதி யஜூசு ஃபீஹா, அதுதான் எத்தகைய இடம் என்றால் அந்த இடங்களிலே, அந்த எந்த இடங்களிலே இக்திரானுல் முலாஃபி பி அலிஃப்லாம், அலிஃப்லாமை கொண்டு முலாஃப் இணைவது எந்த இடங்களிலே கூடுமோ அத்தகைய இடங்களாக இருக்கிறது. இந்த நான்கு இடங்கள் தான் ஹிய அதுவாக இருக்கிறது. எத்தகையதென்றால் யஜூசு ஃபீஹா, அந்த இடங்களிலே கூடுமே இக்திரானுல் முலாஃப், முலாஃப் இணைவது பில் அல் அலிஃப்லாமை கொண்டு முலாஃப் இணைவது அந்த இடங்களிலே கூடுமே அத்தகைய இடங்களாக இருக்கிறது. இந்த நான்கு இடங்கள் மேல சொன்னாலும் அந்த இடங்கள் தான் முலாஃப்ல அலிஃப்லாம் வரக்கூடிய ஜாயிஸாக கூடும் என்பதாக இருக்கக்கூடிய இந்த நான்கு இடங்கள். இப்போ முலாஃப்ல அலிஃப்லாம் வர்றதுன்னு படிச்சிருக்கோம். இந்த நான்கு இடங்கள்ல வரலாம். இதை நாம் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் சில இடங்களில் எங்கேயாவது அலிஃப்லாம் வரும் இலாஃபத்தின் சமயத்தில், அப்பொழுது நாம் குழம்பிடக்கூடாது முலாஃபில் அலிஃப்லாம் வராது என்று. இது ஒரு முக்கியமான சட்டம், அதனால் இதை தெரிந்து கொள்வோம். வாருங்கள். இப்ப அடுத்து பாருங்க, காயிதா கவாயிது படிக்க போறோம். அல் கவாயித் சட்டங்கள். இப்ப எழுவத்தி நாலாவது சட்டம் பாடம் ஆரம்பித்து இதுவரை எழுவத்தி மூணு முடிந்து எழுவத்தி நாலாவது சட்டம். அல் இலாஃபத்து கிஸ்மானி, இரண்டு பங்காக இருக்கும். குஸ்மானின்னு வந்திருக்கு, கிஸ்மானி இரண்டு பங்காக இருக்கும். மஅனவியத்துன் வலஃப்லியத்துன். மஅனவியா அர்த்தத்தை சார்ந்ததா இருக்கும், வலஃப்லியா வார்த்தையை சார்ந்ததா இணைப்பா இருக்கும், அர்த்தத்தை சார்ந்த இணைப்பா இருக்கும். அம்சா முதலாவது. இப்ப இலாஃபத்துன் மஅனஃபி மஅனவியத்து அர்த்தத்தை சார்ந்த அந்த இணைப்பாகிறது. மா அஃபாதத்தில் முலாஃப தஅரீஃபன் அவ் தக்ஸீசன், ஒன்றாய அர்த்தத்தை சார்ந்த இணைப்பு என்பதாகிறது. மா ஒன்றாய் இருக்கும். அஃபாதத்தில் முலாஃப முலாஃபுக்கு பலன் தருமே தாரீஃபன், அந்த இணைப்பு முலாஃபுக்கு பலன் தருமே தாரீஃபன் மாரிஃபா ஆக்குவதையும் அவ தக்சீசன் குறிப்பாக்குவதையும் அந்த முலாஃபுக்கு அந்த இலாஃபத் பயன் தருமே அந்த ஒன்றாய் இருக்கும். வலா யகூனுல் முலாஃபு ஃபீஹா, ஆஹ் அந்த இணைப்பிலே முலாஃப் ஆகாது. வஸ்ஃபன் முலாஃபன் இலா மஅமூலிஹி, ஒரு வஸ்ஃபாக ஆகாது. முலாஃப் எப்படி ஆகாது? ஒரு வஸ்ஃபாக, ஒரு தன்மையை குறிக்கக்கூடிய வார்த்தையாக ஆகாது. முலாஃபன் இலா மஅமூலிஹி, இன்னும் அதனுடைய இந்த முலாஃபுடைய மாமூலின் பக்கம், அந்த வஸ்ஃபுடைய மாமூலின் பக்கம், இந்த ஹி வந்து வஸ்ஃப பார்த்து மிட்டுங்க, அந்த மாமூலின் பக்கம் இணைக்கப்பட்டதா இணைக்கப்பட்ட வஸ்ஃபாக அந்த இணைப்பிலே முலாஃப் ஆகாது. அப்ப அந்த முலாஃப் எப்படியே ஆகாது. எப்பவுமே இலாஃபத்தை மாணவியா பொறுத்த வரைக்கும் ஒரு வஸ்ஃபா ஆக வாய்ப்பே இல்லை. எப்படிப்பட்ட வஸ்ஃபு? முலாஃபன் இலா மாமூலிஹி, அதன் அந்த வஸ்ஃபுடைய மாமூலின் பக்கம் இணைக்கப்பட்ட வஸ்ஃபாக ஆக வாய்ப்பே இல்லை. நம்ம மேலே விளக்கணும்ல அது. பபா இரண்டாவது வல் இலாஃபத்துல் லஃப்லியத்து, வார்த்தை சார்ந்த இலாஃபத் இணைப்பு என்பதாகிறது. மாலம் துஃபிதின் முலாஃப, முலாஃபுக்கு பலன் தராது, பலன் தராது அந்த ஒன்றா இருக்கும். ஆஹ் அந்த இலாஃபத் முலாஃபுக்கு என்ன செய்யாது? பலன் தராது. இல்ல தக்ஃபீஃப, லேசாக்குவதை தவிர வேறு எந்த பலனும் முலாஃபுக்கு பலன் தராது, அந்த ஒன்றா இருக்கும். பி ஹதிஃபி தன்வீனிஹி, அந்த முலாஃபுடைய தன்வீனை போக்குவதை கொண்டு லேசாக்குவதை தவிர வேறு எந்த பலனும் தெரியாது, அந்த ஒன்றா இருக்கும். இன்கான ஃபில் அஸ்லி முனவ்வனன், அசலிலே அது தன்வீன் தன்வீனாக்கப்பட்டதாக ஆகியிருந்தால் அந்த வார்த்தையின் தன்வீனை போக்குவதை கொண்டு, அந்த முலாஃபின் தன்வீனை போக்குவதை கொண்டு லேசாக்குவதை தவிர அந்த முலாஃபுக்கு எந்த பலனும் தராது, அந்த ஒன்றாய் இருக்கும். அவு அல்லது ஹதுஃபி நூனிஹி இன்கான முசன்னன் அவு ஜம்ம முதக்கரின் சாலிமின், முசன்னாவாகோ இருமை என்ற அர்த்தம் இரட்டிப்பாக்கப்பட்ட அந்த இருமை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாகவோ அல்லது ஜம்மு முதக்கர் சாலிம் ஆண்பால் பன்மை ஆஹ் சாலிமான ஆஹ் வார்த்தையாகவோ அந்த முலாஃப் ஆகியிருந்தால் அந்த முலாஃபுடைய நூனை போக்குவதை கொண்டு லேசாக்குவதை தவிர வேற எந்த பலனும் முலாஃபுக்கு அந்த இலாஃபத் தராது, அத்தகைய ஒன்றாய் இருக்கும். அப்ப அதுல மாரிஃபாவும் ஆக்காது, அதே போல தர்சீஸும் செய்யாது, வெறும் தன்வீனை போக்கிட்டு ஆஹ் இப்ப சானிஉன் இருந்தது சானிஉ அப்படின்னு மாத்திச்சு, இல்லாட்டி முஸ்லிமூனன் இருந்தது முஸ்லிமூ மாத்திச்சு, ஹாஃபிதானின் இருந்தது ஹாஃபிதான் மாறிச்சு. இந்த மாதிரி மாத்தினே தவிர வேற எந்த ஒரு பலனும் தரல. வயுலாஃபு ஃபீஹல் வஸ்ஃபு இலா மஅமூலிஹி, அப்ப அதிலே இந்த இணைப்பிலே வஸ்ஃபு இணைத்த இணைக்கப்படும். இலா மஅமூலிஹி, அந்த மஸ்ஃபுடைய மஅமூலின் பக்கம் வஸ்ஃபு இந்த இணைப்பிலே இணைக்கப்படும். அப்ப இதுல ஒரு வஸ்ஃபு அதோடைய மாமூலின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கும். சரியா? அதுதான் இலாஃபத்தே லஃப்லியாவுடைய அடையாளம், இதை தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்ப எழுவத்தி ஐந்தாவது பாருங்க, எழுவத்தி ஐந்தாவது சட்டம், எம் தனிஉ ஃபில் இலாஃபத்தில் மஅனவிய்யதி, ஆஹ் மானவியா அர்த்தம் சார்ந்த இணைப்பிலே ஆஹ் தடு தடையாகும். அதாவது இலாஃபத்தை மானியாவிலே மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம், அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? இலாஃபத்தை மானவியாவிலே தடையாகும் துஹூலு அலிஃப்லாம், அலிஃப்லாம் அல் துஹூல் அல்னா அலிஃப்லாம் நுழைவது இலாஃபத்தை மானவியாலே தடையாகும். அலல் முலாஃபி, முலாஃபின் மீது அந்த அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். முத்தலக்கன் பொதுவாகவே தடைதான். இலாஃபத்தை மானியான் தெரிஞ்சாவே அது அலிஃப்லாம் வரக்கூடாது. வயம்தனிஉ தாலிக, அந்த அலிஃப்லாம் நுழைவதுன்னு அர்த்தம். அந்த அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். ஃபி இலாஃபத்தி லஃப்லியா, இலாஃபத்தி லஃப்லியாவிலும் ஐலன், இலாஃபத்தி லஃப்லியாவிலும் தடையாகும். இலாஃபத்தி மானவியால் தடையாகும், இலாஃபத்தி லஃப்லியாவிலும் தடையாகும். அப்ப அர்த்தம் சார்ந்த இணைப்பு, வார்த்தை சார்ந்த இணைப்பு. சரி, அப்ப வார்த்தை சார்ந்த அந்த லஃப்லியாவான இலாஃபத்திலும் தடையாகும். இல்லா ஃபீமா யத்தி, வரும் வரக்கூடிய ஒன்றிலே தவிர, பின்வரும் அந்த நிலைமையிலே தவிர. இலாஃபத்தை லஃப்லியாவிலும் தடைதான், ஆனா பின்வரும் நிலைமையிலே தவிர. அப்ப அதுல மட்டும் என்னது அலிஃப்லாம் வரலாம், முலாஃபில் அலிஃப்லாம் வரலாம். சரியா? அது எந்த நிலைமைன்னு பாருங்க. அம்சா ஐயக்கூனல் முலாஃபு முசன்னன் அவ் ஜம்அ முதக்கரின் சாலிமின் சாலிமன். அப்ப ஐயக்கூனல் முலாஃபு, முலாஃப் ஆகுவது முசன்னன் தஸ்னியாவாக இரட்டிப்பை இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாக அந்த முலாஃப் ஆகுவது அவ் ஜம்அ முதக்கரின் சாலிமின் சாலிமன். அப்ப ஜம்அ முதக்கரின் ஆண்பால் பன்மையாக இருக்கிறது, சாலிமான ஜம்மாக இருக்கிறது. சாலிமான ஜம் என்றால் முஃப்ரதிலிருந்து ஜம் எடுக்கும் பொழுது அந்த முஃப்ரதில் எந்த மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் வாவ்னூன் என்ற மாற்றம் கொண்டு வந்தால் அது ஜம்மு முதக்கர் சாலிம். அப்ப எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இறுதியில் மட்டும் மாற்றம் வந்தால் ஜம்மு முதக்கர் சாலிம். இப்ப முலாஃபு முசன்னாவாகவோ அல்லது ஜம்மு முதக்கர் சாலிமாகவோ ஆகிரு ஆகுவதாக இருக்கும். அந்த இடத்துல அலி முலாஃபுல அலிஃப்லாம் நுழையலாம். பா இரண்டாவது ஐயக்கூனல் முலாஃபு இலைஹி, முலாஃப் இலைஹி ஆகுதல் மக்ரூனன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக முலாஃப் இலைஹி ஆகுவது. அவ் முலாஃபன் லிமா ஃபீஹி அல், அலிஃப்லாம் எதிலே இருக்குமோ அந்த ஒன்றுக்கின் பக்கம் இணைக்கப்பட்டதாக முலாஃப் இலைஹி ஆகுவது. இப்ப முலாஃப் இலைஹில அலிஃப்லாம் இருக்கணும், இல்லாட்டி வேறொரு அலிஃப்லாம் உள்ள ஒரு வார்த்தையின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாஃப் இணைக்கப்பட்டதா அந்த முலாஃப் இலைஹி இருக்கணும். அப்படி இருந்தா அந்த முலாஃபுக்கு என்ன வரலாம்? அலிஃப்லாம் வரலாம். ஆக இந்த பாடங்கள் இந்த நான்கு இடங்களில் மொத்தம் எத்தனை? முசன்னாவாக இருப்பது, ஜமு முதக்கர் சாலிமாக இருப்பது ரெண்டு, முலாஃபிலிஹி அலிஃப்லாமோட இணைந்து வர்றது மூணு, இல்லாட்டி அந்த முலாஃபிலிஹி வேறொரு அலிஃப்லாமின் பக்கம் இணைஞ்சிருந்தா ஆஹ் அலிஃப் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம். இந்த நான்கு விஷயங்களில் அலிஃப்லாம் என்ன வரும்? கண்டிப்பா வரலாம். சரியா? ஜாயிஸ், தடையில்லை. ஆக இதுடன் இது முடிந்து விட்டது. அப்ப இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் பார்த்து விட்டோம். இன்னும் இரண்டு பாடங்கள் இருக்கு. இந்த இரண்டு பாடங்கள் முடித்துவிட்டு தொடர்ந்து மொத்தமாக நமக்கு பயிற்சி தருவார்கள். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.